பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ரிஷப வீட்டில் குரு பகவான் தனது பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் கடக வீட்டில் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி எப்பவும் போல கேது பகவான் கன்னி வீட்டில் தான் அவருடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி விருச்சக வீட்டிலேருந்து தனுசு வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி தனுசு வீட்டிலேருந்து மகர வீட்டுக்கு வந்துடுவார். சனி பகவான் எப்பவும் போல கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்தியிருக்காரு. ராகும் அப்படிதான் மீன வீட்டில் அவருடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காங்க. இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். இதில் என்ன சார் விசேஷம் அந்த மாதம் அப்படின்னா, டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் பண்டிகை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி 1/1/2025 புத்தாண்டு பிறக்குது. நாட்டு மக்கள் அனைவருக்கும், கிறிஸ்மஸ் கொண்டாடக்கூடிய மக்களுக்கும், புத்தாண்டு கொண்டாடக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்முடைய யூடியூப் நேயர் சார்பாக, யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் மொத மொத என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நேயர்கள் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இது வந்து பொது பலன் தான், உங்கள் சொந்த ஜாதக பலன் இல்லை. 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வழக்கம் போல் வரும். உங்கள் இந்த மாதத்தில் எங்கே கிரகங்கள் இருக்கோ அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய பொது பலன். இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் தான் என்ன தசைபத்தி நடக்குதுன்னு பார்த்து இன்னும் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அந்த வகையில் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். நான் வணங்கும் அண்ணாமலையார், உண்ணாமலைத்தாய், குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைய இந்த மாதம் உங்கள் அனைவருக்கும் நல்ல பலனை கிடைக்க வணங்குகிறேன். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா? ஓம் நமச்சிவாயா. நாம் இப்போ கடக ராசியை பார்ப்போம். கடக ராசி அப்படின்னா கருணை உள்ளம், தாய் உள்ளம், இரக்க குணம், பாதுகாப்பு, காவல், அரண், எப்படி எதை வேணாலும் சொல்லலாம். அதனால தான் சந்திரன் 12 கடத்தில் எங்கே போயிருந்தாலும் அவருக்கு எதிரி இல்லைன்னு சொல்றது. தாய்க்கு யாராவது எதிரி இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. புதனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இப்போ சந்திரன் கூட புதனை வந்து ஏற்றுக்குவார். ஆனால் புதன் தான் சந்திரனை ஏற்றுக்க மாட்டார். அதுக்கு வரலாறு நிறையா இருக்குது, அது அப்புறம் பார்ப்போம். சரி, இந்த மாதம் கடகராசிக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, ராசியிலேயே செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க. ராசியில யார் இருக்கா? செவ்வாய், சந்திரன்.
இதுக்கு பேர் என்ன? சந்திர மங்கள யோகம்னு சொல்றது. அப்போ இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சந்திர மங்கள யோகம் வேலை செய்யுது. மங்களம்னாலே எல்லா காரியத்திலையும் வெற்றி. சந்திரன்னா மதி, செவ்வான்னா வேகம், விவேகம். அப்ப இந்த மாசம் ஃபுல்லா எப்படி இருப்பீங்க? எந்த வயசுல இருக்கவங்களா இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் சிறப்பா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க. ஏன்னா அது ஒரு சர வீடு. சரம்னா ஓடிக்கிட்டே இருக்கிறது. அங்க யார் இருக்கா? செவ்வா. செவ்வான்னா யாரு? இராணுவம், போலீஸு, ரியல் எஸ்டேட் எல்லாம். சந்திரன் அப்படின்னா ஓடக்கூடியது. அங்கே செவ்வாயும் வந்திருந்தா இந்த மாசம் ஃபுல்லா சும்மா இருப்பீங்களா நீங்க? மழை காலம் பாது, குளிர் காலம் பாது, எல்லாமே எனக்கு பணம் பணம் பணத்துக்காகவே தொழிலை பார்ப்பீங்க. வேலை நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், ப்ரொமோஷன் இந்த மாதம் வந்துடும். நீங்க டிசம்பர் மாதம் முடிகிறதுக்குள்ள பதவி உயர்வு உண்டு. சரி, இந்த ராசியை யார் பார்க்குறா? சுக்கிரன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. சுக்கிரன்னா என்னங்க? அழகு, கலை, மனைவி, கலத்திரம் எல்லாமே சுக்கிரன் தான். சென்ட்டு, கூலிங் கிளாஸ் எல்லாம் சுக்கிரன் தான். அப்ப அழகுக்கு உள்ள கிரகம் சுக்கிரன் உங்க ராசியை நேரா பார்க்கும்போது இந்த மாசம் அழகா இருப்பீங்கல்ல. கடக ராசிக்காரங்க ஏற்கனவே அழகா இருப்பீங்க. அதுல செவ்வாய் வேற எங்க இருக்கு? செவ்வான்னா யாரு? முருகன். அப்ப முருகனுடைய அழகுக்கு சொல்ல வேணும், ஆறு முகத்தினுடைய அழகுக்கு சொல்ல வேணும். அந்த செவ்வாய் முருகன் ராசியிலே இருக்காரு. மகாலட்சுமி சுக்கிரனும் பார்க்குது. அது ஆல்ரெடி அழகான வீடு. அப்ப இந்த மாதம் முழுவதும் வேகமா இருப்பீங்க, வேகமா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க, அழகா இருப்பீங்க. ஏழுல சுக்கிரன் இருந்தா கணவன் மனைவி ஒற்றுமை, பர்சனல் நைட் லைஃப் நல்லா இருக்கும். சரி, அடுத்து மூணாம் இடத்துல இருக்க கேது நிறைய பேசியிருக்கோம். மூணாம் இடம் என்பது வீரியஸ்தானம், கம்யூனிகேஷன், டைரக்டர், ஒரு படம் டைரக்ட் பண்றது எல்லாம் மூணாம் இடம். எழுத்து மூணாம் இடம், பத்திரிகை மூணாம் இடம், செல்போன் மூணாம் இடம், போஸ்ட் ஆஃபீஸ், கொரியர் எல்லாம் மூணாம் இடம். தரகு தொழில், ஒரு மாடு வியாபாரம் பண்றது, பூ மார்க்கெட்டில் ஏலம் போடுறது, இடம் வாங்கி விற்கிறது எல்லாம் மூணாம் இடம் தான். அந்த இடம் நல்லா இருந்தால் தான் இதெல்லாம் நல்லா இருக்கும். மூணாம் இடத்துக்குன்னு தனி ஒரு வீடியோ போடலாம்னு இருக்கேன். சரி, அப்போ மூணாம் இடத்துல கேது இருந்தா மூணாம் இடம் தைரியம். ஏற்கனவே ராசியில செவ்வா. அப்ப இந்த மாதம் முழுவதும் ஒரு தனி வீரியம், தனி வேகம், தனி வீரம் கிடைக்கும். யாருக்கு? கடகராசிக்கு. படிப்பு நல்லா இருக்கும். ஏன்? ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கு. இருக்கலாமா சார் அப்படின்னா புதன் 5ல இருந்தாலும் வீடு கொடுத்தவர் ராசியில இருக்காரு, அப்ப நல்லா இருக்கும். தாய்மாமன் உறவு நல்லா இருக்கும். 6ல சூரியன் சார். ஆறாம் இடத்துல சூரியன் இருந்தா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு.
6ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்க லக்னத்துக்கோ ராசிக்கோ 6இல் சூரியன் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு அரசு வேலை உண்டு. அப்ப யாராவது கடகராசிக்காரங்க இந்த மாதம் இன்டர்வியூக்கு போனா இல்லை தேர்வுக்கு போனா பரீட்சைக்கு போனா பாஸ் ஆயிடுவீங்க, வேலை கிடைக்கும். போலீஸ் இராணுவத்துக்கு போனாலும் வேலை கிடைக்கும். 7ல இருக்க சுக்கிரன் இப்பதான் சொன்னேன், மனைவினால யோகம், கணவனா இருந்தா மனைவியா இருந்தா கணவனால யோகம். இந்த சுக்கிரன் குரு பார்க்குது. சுக்கிரன் தான் சுக்கலம் சொல்றது. அப்ப குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உருவாகும். ஏன்னா சுக்கிரன்னா சுக்கிலம், கரு உருவாகிறதுக்கு சுக்கிரன் ரொம்ப முக்கியம். அதை யார் பார்க்கிறா? புத்திர காரனே பார்க்கறான். அப்ப சுக்கிரனை குரு பார்க்கறதுனால திருமணமும் ஆகும், குழந்தையும் பிறக்கும். சார் 8ல சனி இருக்கே, பார்க்க வேண்டாம். உங்க ஜாதகத்துல நல்ல தசைபுத்தி நடந்தா பண்ணுங்க. கோச்சார கிரகம் நல்லா இருக்கு. 3ஆம் இடம் வீரியஸ்தானத்துல கேது இருக்காரு, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 9ல ராகு, இது வந்து மீன வீடு. 9ல ராகுன்னா 2 வருமானம் உண்டு, வாங்கிட்டு இருப்பீங்க. 2 தொழில் பண்றவங்களுக்கு யோகம், பேசி தொழில் பண்றவங்களுக்கு யோகம். சார் 11ஆம் இடத்துல குரு என்னைக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்து இடம் மாறி தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், இல்லைன்னா போர் சிலர் கிடைக்கும். தனகாரன் சொல்றது குரு, லாபத்துல இருக்கு. லாபாதிபதி சுக்கிரன் ராசியை பார்க்குது. அப்ப இப்ப பணம் வராம எப்ப வரும்? ஆக பணம் கொட்டி கிடக்கும். பணம் வர்றதுதான் வேலை. அஷ்டம சனி, உடம்ப கவனமா வச்சுக்கணும். இடத்த மாத்தி விட்டுருவாங்க, நல்லா தூக்கம் இருக்காது, உடல் நிலையில கவனம். ரைட்டு. 4ஆம் இடம் சுக்கிரன் சார். 4ஆம் இடம்னா என்ன? வீடு, வண்டி, வாகனம் எல்லாம். அப்ப நீங்க புதுசா வீடு வாங்க போறீங்க, வீடு மாத்தி கட்டுவீங்க, பழைய வண்டியை கொடுத்துட்டு வீடு வாங்க. ஏன்? இது சுக்கிரனை செவ்வாயே பார்க்குது. செவ்வாய் யாரு? பூமிக்காரன். பூமிக்காரன் யாரோட பார்க்கறான்? சந்திரனோட சேர்ந்து. அப்ப சகோதரனால சேர்ந்து பார்க்கலாம். 10ஆம் இடம் தொழில், 5ஆம் இடம் பூர்வீகம். அப்ப பூர்வீக சொத்து நல்லா இருக்கும், அது கிடைக்கும், இல்லைன்னா அதுல வீடு கட்டலாம். இப்படி நிறைய சொல்லலாம். நீங்க அஷ்டம சனியே நம்பிட்டு இருக்கக்கூடாது, அதை நினைச்சே கவலைப்படக்கூடாது. ஒரு கிரகத்தை தவிர மற்ற கிரகம் எல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஆக கடகராசிக்காரங்க இந்த டிசம்பர் மாதம் வருஷம் பிறக்கும்போது ஒரு மகிழ்ச்சியான செய்தியோட இருப்பீங்க. நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. நீங்க வழிபட வேண்டியது முருகனை இறுக்கி பிடிங்க. யாரெல்லாம் கடகராசிக்காரங்க முருகனை இறுக்கி பிடிக்கிறீங்களோ, நம்பர் 1 தெய்வம் உங்களுக்கு முருகன் தான். அது இப்ப எங்க இருக்கு? செவ்வாய் சர வீட்டில் இருக்கு. அப்ப ஆத்தோரம் உள்ள முருகன் எதா வேணாலும் வழிபாடு பண்ணுங்க. இல்லை போக முடியாதவங்க பக்கத்துல இருக்க முருகன் வழிபாடு பண்ணுங்க, தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் உண்மையிலேயே சிறப்பு. அஷ்டமி தனியை தவிர மற்றதெல்லாம் சிறப்பு, நல்லா இருக்கு. உங்களுக்கு 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி சந்திராசனம். அந்த நாட்களில் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, ஃபைனான்ஸில் இருக்கிறவங்க, டூ வீலர் காரில் போகிறவங்க எச்சரிக்கையாக இருங்க. பாதகம் இல்லை. முருகன் இருக்கான், அவன் இருக்கான், அவன் அருள் உண்டு. ஓம் நமச்சிவாய.